Daily Darbar நேயர்களே, தமிழக மக்களே, தோழர்களே, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த அந்த அரசியலுக்கான மசால் வடைகள் தயாராகிவிட்டன. மசால் வடை மசால் வடை தான்ப்பா அப்படின்ற மாதிரி வடை சுடுவதற்கென்றே பெயர் பெற்ற அந்த நபர்கள், அந்த ரசிகர்கள் மீண்டும் தரமான சிறப்பான வடையை சுட ஆரம்பித்திருக்கிறார்கள். Daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். வடை சுடுறது அப்படின்னோடனே நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், vijay அவர்களுடைய ரசிகர்கள் வந்து வடை சுடுவதில் வல்லவர்கள் அப்படின்ட்டு சோசியல் மீடியாவில் பொதுவாகவே கிண்டல் பண்ணுவாங்க. ஒரு படத்தோட கலெக்ஷன் ரிப்போர்ட்டில் ஆரம்பித்து அந்த கலெக்ஷன் ரிப்போர்ட் அடுத்தடுத்த வருஷத்தில் குட்டி படம் வர ஆரம்பிக்கும். முதல் நாளில் ஒரு படம் வந்து 40 கோடி கலெக்ட் பண்ணிச்சுன்னு சொன்னாங்கன்னா அடுத்த வருஷம் அது பார்க்கும்போது 42 கோடின்னு இருக்கும். ஸ்டாக் மார்க்கெட்லலாம் அந்த படம்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரத்துக்கு பயங்கரமாக 5 டைம்ஸ் 10 டைம்ஸ்ன்னு ரெவன்யூ கொடுத்துருக்கும். பாவம் அது வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இல்லை போல். அந்த மாதிரி இந்த வசூல் வடையை சுட்டு கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது அரசியலுக்கு வந்த பிறகு அந்த ஆடிய பாதமும் அலாவுதீன் பூதமும் அமைதியாக இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஐயோ நம்ம அரசியலுக்குள்ளே வந்துட்டுமே, இங்கே எதுவுமே சொல்ல முடியலையே, ஃபேக் ரிப்போர்ட் சொல்ல முடியலையே அப்படின்ற நிலைமையிலிருந்து இப்பொழுது மெல்ல மெல்ல வடை சுட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம இந்த மதுரை மாநாட்டிலே பார்த்தோம். ஸ்டாலின் அவர்களை வந்து அங்கிள் அங்கிள் அப்படின்ட்டு வந்து ஒரு 2 தடவை கூப்பிட்டபோது நம்மளுக்கு சிரிப்பு வந்துச்சு. கண்டினியூஸாக ஒரு 10 தடவை கூப்பிட ஆரம்பித்தோடனே நம்மளுக்கே வெறுப்பாயிடுச்சு. ஸ்டாலின் அவர்கள் அங்கிள் அங்கிள்னாங்க, நரேந்திர மோடி அவர்களை நரேந்திரபாய் தாமோதர் தாஸ் மோடி அப்படின்னாங்க. ஏதாவது மீம்ஸ் கிம்ஸ் பார்த்து பேசினாருன்னு தெரியல, இங்கே பாயின்றது நடுவில் எங்கே வந்துச்சுன்னு புரியல. சரி, ஏதோ ஒரு பேரை சொல்லி பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கும் நான் கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னாரு. இத்தனை நாள் அரசியலில் இருக்கும்போது கொஞ்சமாவது அரசியல் அறிவு vijay அவர்களுக்கு இருக்கா அப்படின்ற நிறைய கேள்வி நம்ம கேட்டிருக்கோம். குறிப்பாக இந்த சிஏஏ எல்லாம் வந்தபோது இது ஒரு பிரச்சனை, இதை நாங்கள் எதிர்க்கிறோம், இதுக்கு பதிலாக நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம் அப்படின்னு கூட சொல்லாமல் மாநில அரசு இது இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு இதை வாட்ஸ்அப்லேயும் சோஷியல் மீடியாலையும் ஃபேஸ்புக்லேயும் வரதை எடுத்துன்னு வந்து அரசியல் அறிக்கை அப்படின்ட்டு நாலே லைனில் சிஏவை எதிர்த்தா இருப்பாங்க. அப்போ இருந்தே vijay அண்ணாவுடைய அரசியல் அறிவு பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் சரி என்னவோ பேசுகிறேன்னு பார்த்தா நேராக வந்தார் மதுரை மாநாட்டில், மோடி சார் தயவு செஞ்சு எங்களுக்கு இந்த கச்சத்தீவை மீட்டு கொடுத்துருங்க அப்படின்னாரு. ஏதோ மோடி அவர்கள் வந்து அது தானமாக எடுத்து கொடுத்துட்ட மாதிரியும், நீங்கள் வந்து vijay கேட்ட உடனே ஐயோ விஜயை கேட்டாரா நம்ம உடனே கொடுத்துடணும் அப்படின்னு பயந்து போய் vijay அவர்கள் நீங்கள் கேட்டீங்கப்பா, as per request of Vijay நாங்கள் வந்து கச்சத்தீவை மீட்டு கொடுத்துட்றோம் அப்படின்ட்டு மோடி அவர்கள் ரெடியாக இருக்கிற மாதிரி இவர் பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டார். இது புரியாத vijay ரசிகர்கள் அப்படியே பாரு அண்ணா கேட்டாரா இனிமேல் என்ன ஆக போகுது ஆய்வு அப்படின்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு ஏதாச்சும் இலங்கை அதிபர் வந்து ஏதோ கச்சத்தீவு பக்கம் போயிருக்காரு போல, அவர் போயிட்டு கச்சத்தீவு பற்றி ஏதோ கேள்வி கேட்டோடனே கச்சத்தீவெல்லாம் இலங்கைக்கு தான் சொந்தன்ட்டாங்க. இது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை. கச்சத்தீவை மீட்பதற்கு பலவிதமான முயற்சிகள் மத்திய அரசு மேற்கொண்டு இருக்கின்றது தெரியும். மாநில அரசும் அது தாரை வார்த்த போது அமைதியாக இருந்துட்டு, திமுக எல்லாம் அமைதியாக இருந்துட்டு இப்போ வந்து அதை மீட்டு கொடுங்கன்னு தீர்மானம் போட்டுங்கிறது தெரியும். இலங்கை அதிபர் அங்கே போன போது அங்கே ஒரு ப்ரெஸ் கொஷின் கேட்ட உடனே கச்சத்தீவு எங்களுக்கு தான் சொல்லிட்டாங்க. இது கண்டினியூஸாக பல வருஷமாக நடந்து கொண்டிருக்கிற விஷயம். இதை பார்த்து vijay ஃபேன்ஸ் என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க, ஒரு கார்டு ரெடி பண்ணிட்டாங்க.
vijay அவர்களுடைய ஆக்ஷன் என்னன்னா, கச்சத்தீவை மீட்டு கொடுங்கள் அப்படின்ட்டு vijay அவர்கள் சொல்லிட்டாராம். ரியாக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை அதிபர் அடிச்சு புடிச்சு போய் கச்சத்தீவை ஒரு பார்வையிட்டுட்டு இதெல்லாம் எங்களுக்கு தான் சொல்லிட்டாராம். அதாவது thalapathy vijay அவர்கள் பேசுகிற அந்த பேச்சுன்றது தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து பாஞ்சடிக்கிற ஒரு மேட்ரு அப்படின்னு நினச்சின்னு இவங்க ஃபயர் விட்டுருக்காங்க. vijay அவர்கள் மதுரையில் போட்டு ஒரு மீட்டிங்கை போட்டு மைக்கை போட்டு தயவு செஞ்சு கச்சத்தீவு மீட்டு கொடுத்துருன்ன உடனே இங்கே தட்டினா தாம்பரத்தில் தட்டினா பாரிஸில் எரியுண்டா அப்படின்ட்டு இப்போ சிங்கம் படம் பிரகாஷ்ராஜ் பேசின மாதிரி மதுரையில் vijay அண்ணா பேசினதுக்கு ஸ்ரீலங்காலேருந்து ஓடோடி போய் கச்சத்தீவை பார்த்து இதெல்லாம் எங்களுக்கு தான் சொந்தம், நல்ல வேலைப்பா நான் பார்த்துட்டேன், என்கிட்ட தான் இருக்குது, எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஸ்ரீலங்கா பிரசிடென்ட்டே சொன்ன மாதிரி இவங்க வடை சுட்டுருக்காங்க. அடுத்து என்ன பண்ணலாம், பேசாமல் இந்த ட்ரம்ப்புக்கு நேராக ஒரு அறிக்கை விட்டுட்டு 50% வரியெல்லாம் போட்டால் மகனை கொண்டே போடுவேன் அப்படின்னு ஒரு டைலாக் எழுதி ஒரு பஞ்ச் டைலாக்கு, அதுவும் vijay ஸ்டைல்லேயே அந்த மாடுலேஷனோட அண்ணா அண்ணா அப்படின்ற மாதிரி எல்லாம் பேச வச்சு ஒரு டைலாக்கை விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்க, ட்ரம்ப்பே ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த 50% டேரிஃபை குறைச்சி விட்டுருவார். நெக்ஸ்ட்டு மோடியால் சாதிக்க முடியாததை vijay அவர்கள் சாதித்து விட்டார் அப்படின்ட்டு நீங்கள் போஸ்ட் விட்டுடலாம். நம்மளோட கொஷின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, vijay அவர்களுடைய பேசிக்கான அரசியல் அறிவு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். நம்ம வீடியோ போடுறதை விட்டுருங்க, vijay அவர்கள் அரசியலுக்கு வந்தது யாருக்கு பெனிஃபிட்டோ இல்லையோ, சாட்டை துரைமுருகனுக்கு தான் பயங்கரமான ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. துரைமுருகன் அவர்கள் போடுறாரு, வீடியோ போடுறாரு போடுறாரு போடுறாரு, அடி துவம்சம் பண்ணுறாரு மொத்தமாக. vijay அவர்கள் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் கேட்குற கேள்விகளுக்கு பாதிக்கு பதில் சொன்னாலே போதும் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்குறாருன்னு கூட நம்ம சொல்லலாம். பயங்கரமாக வச்சு கேள்விகளாக கேட்குறாரு. vijay ரசிகர்களும் பதில் சொல்ல முடியாமல் திணறி கொண்டிருக்கிறார். vijay அவர்கள் பதில் சொல்வாரா அப்படின்னு கேட்டால் நம்ம அந்த அளவுக்கெல்லாம் நம்ம கற்பனை போக தேவையில்ல. ஏன்னா குடிகாரர்களை பார்க்கறதுக்கு ஒரு தடவை குடிச்சு சாக கடந்த மக்களை வந்து கள்ளக்குறிச்சியில் பார்க்கறதுக்கு போனார் vijay அவர்கள். அங்கேயும் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கல. போராட்டத்துக்கு நானே வரேன் பாரு அப்படின்னு பரந்தூருக்கு வந்தார். அங்கேயும் பத்திரிகையாளர்களை சந்திக்கல. சென்னையிலேயே வந்து நான் அந்த போராட்டத்தில் கலந்து பேச போகிறேன் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு 3 நிமிஷம் மட்டும் பேசிட்டு போனார் தலைவர். அங்கேயும் ப்ரெஸ் மீட் சந்திக்கல. ப்ரெஸ்ஸை சந்திக்கிறதுக்கு பலவிதமான வாய்ப்புகள் கிடைச்ச போதும் அதை தவிர்த்து கொண்டிருக்கிறார் vijay. இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் எங்கே பதில் சொல்ல போகிறாரு? அது போதாதுன்னு ஒரு போராட்டம் நடந்தால் அங்கே நான் போக மாட்டேன், ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களை என் வீட்டுக்கு கூப்பிட்டு நான் பேசுவேன், கேட்டால் நான் போகிற இடத்துக்கெல்லாம் கூட்டம் வந்துடும், நான் கூட்டம் வரதெல்லாம் அவாய்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவார். சரிப்பா, இதே மாதிரி தான் எலெக்ஷன் கேம்பெயின் டைம்லேயும் நீங்கள் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போனீங்கன்னா கூட்டம் வந்துடும், வீட்டில் உட்காந்தே நீங்கள் பிரச்சாரத்தை முடிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்டால் அவர்களுக்கு பதில் இல்லை. இதெல்லாம் கூட பரவாயில்ல. இன்னொரு மீம்ஸ் பார்த்தோம். என்னென்னா, காலையில் 4 மணிக்கெல்லாம் பூத்து வந்து ஓட்டிங் பூத்து ஃபில் ஆகி நீங்கள் பார்த்தது இல்லைல்ல, 2026 பார்ப்பீங்களா அப்படின்ட்டு ஒரு மீம் வந்து போட்டிருந்தாங்க. ஆஹா, பார்க்கும்போதே நம்மளுக்கு பயங்கரமாக புல்லரிச்சிச்சு. ஓட்டிங் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும், எத்தனை மணிக்கு முடியும், ஓட்டிங் போடுற அந்த பூத்துக்கு முன்னாடி ஒரு 200 மீட்டருக்கு முன்னாடி ஒரு லைன் போட்டிருப்பாங்களே, அதை கிராஸ் பண்ணால் என்ன மாதிரியான ஒரு இராணுவ கட்டுப்பாடோட நம்ம பிஹேவ் பண்ணணும், அதை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் நீ அரசியல் பேசுனீன்னா உன் மண்டையிலே அடி விழுமா விழாதா, இந்த மாதிரி ஒரு பேசிக்கான விஷயம் கூட தெரியாமல் 4 மணின்னு உடனே 4 AM special show போடுறதா ரோஹிணி தேட்டரில் போடுற மாதிரி இவங்க நினச்சிட்டாங்க போல இருக்கு. 4 மணிக்கே போய் வாசலில் காத்திருந்து தேவடு காத்து நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு தெரில. அது ஓட்டும் போலிங் அதிகாரிகள் வரணும், அவங்க செக் பண்ணணும், இவிஎம் மிஷினெல்லாம் கரெக்டாக இருக்கான்றதை பூத் ஏஜென்சிக்கு போட்டு காமிப்பாங்க. என்ரோல் பண்ணுறவங்களாம் ரோல் நம்பர்லாம் கரெக்டாக, ஐ மீன் அந்த எலக்டாரல் ஓட்டர் லிஸ்டெல்லாம் கரெக்டாக இருக்கா, உங்கள் பேர் அந்த பூத்தில் முதல்ல இருக்கா, உனக்கு முதல்ல 18 வயசு ஆயிடுச்சு, நீ ஸ்கூல் போயின்னு இருக்கியா காலேஜ் போயின்னு இருக்கியா, 18 வயசு ஆகி முடிஞ்சு நீ அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கிறியா, உனக்கு அந்த பூத்தில் தான் ஓட்டு போடுறதுக்கு தகுதியா, பூத்து ஸ்லிப் இருக்கா, நீ அந்த தொகுதியா இல்லையான்றதெல்லாம் செக் பண்ணி உன்னை உள்ள பொறுமையாக விடுவாங்க. 4 மணிக்கே நீங்கள் போய் பாலாபிஷேகமும் கட் அவுட்டும் பேனரும் வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்றத vijay ரசிகர்களுக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள நம்மளுக்கு வந்து நாக்கு தள்ளிடும். எனக்கு என்ன பயம்னா, 4 மணி ஷோக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறவங்கெல்லாம் இப்போது தூத்துக்குடியில் ஓட்டுருக்கிற ஆள் வந்து நேராக சென்னையில் vijay நிற்கிற இடத்துக்கு போயிட்டு, பாத்தியா 4 மணிக்கே நான் பூத்துக்கு வந்துட்டேன் பாத்தியா அப்படின்னு சொன்னால், ஏம்பா நீ சென்னையில் வந்து நின்றுட்ட, தூத்துக்குடியில் vijay அண்ணாக்கு யாருப்பா ஓட்டு போடுவா அப்படின்னு கேட்குற ஒரு நிலமை தான் வரப்போகுது. ஸோ vijay ரசிகர்கள் வந்து வடை சுடுவதை விட்டுவிட்டு கள அரசியல் என்ன, கள நிலவரம் என்ன அப்படின்றத புரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வடை சுடுவது ஓகே. டைரக்டாக மோடி கூட தான் நான் கம்பேர் பண்ணுவேன். மோடி வந்து எஸ்சிஓக்கு போயிட்டு அங்கே சீன அதிபர் கூடயும் ரஷ்ய அதிபர் கூடயும் வந்து சூப்பராக பேசுகிறாரு. ஸோ மோடி லெவலுக்கு நம்ம vijay அண்ணா வச்சு உனக்கு மோடிக்கு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இருக்குதா, மோடி வந்து கத்தி படத்தில் டான்ஸ் ஆடி இருக்கிறாரா, இந்த மாதிரியெல்லாம் அறிவுபூர்வமான கொஷின் கேட்காம மோடி கூடயே கம்பேர் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இலங்கை பிரச்சனையே லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறாரு எங்கள் அண்ணா அப்படின்னு சொன்னால் தான் சமாளிக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு அரசியல் பண்ணுறது கரெக்ட் கிடையாது. vijay ரசிகர்களுக்கு என்னோட அன்பான வேண்டுகோள் என்னென்னா, களத்துக்கு வாங்க, களத்தில் வேலை செய்யுங்க, மக்களை போய் சந்திங்க. மக்கள் வந்து என்ன சந்திக்கிறதோட மக்களை போய் ஒரு தலைவன் சந்திக்கட்டும். அரசியலை புரிந்து கொள்ளுங்கள், அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வடை சுடுற வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு வடை சுட்டே என்னோட இமேஜை பில்டு பண்ண அப்படின்னு சொன்னால் vijay அவர்களுக்கு தமிழக மக்கள் ஒரு தரமான சிறப்பான சம்பவத்தை செஞ்சு விட்டு போயிடுவாங்க அப்படின்றதான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது. vijay ரசிகர்கள் மெச்சூர் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்களா, ஆக மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.